மக்களவை தேர்தல் முடிந்ததற்கு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமியின் உண்மையான சுயரூபம் மக்கள் மத்தியில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதிமுகவின் நிர்வாகிகள் தலைமையின் மீது விசுவாசமாக இல்லை என்ற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது வேறு யாரும் கிடையாது, தற்பொழுது பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி. தேர்தல் முடிந்ததற்கு பிறகு தோல்விக்கு காரணம் நிர்வாகிகள் தான் என்று தற்பொழுதே அவர்கள் மீது பழியை சுமத்திவிட்டதாக பலரும் விமர்சனமும் செய்து வருகிறார்கள். இது நியாயமான விமர்சனமா என்று நாம் பார்த்தால் நிச்சயமாக ஆம் என்றே கூறலாம். எடப்பாடி பழனிசாமி தான் தலைமை, சரியோ கெட்டதோ அவர்தான் பொறுப்பேற்க வேண்டும். நிர்வாகிகள் மீது பழியை போடுவது தவறு. சரியான நிர்வாகிகள் வேலை செய்யவில்லை என்றால் அந்த இடத்திலே அவரது பதவியும் பறிக்கப்பட வேண்டும். ஆனால் தேர்தல் வரை அமைதியாக இருந்துவிட்டு தேர்தல் முடிந்ததற்கு பிறகு திமுகவிடம் அதிமுக தோல்வி அடைந்தால் அதற்கு நிர்வாகிகள் தான் காரணம் என்றால் நிச்சயமாக நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அதிமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட செயலாளர்களும் தற்பொழுது கடும் கோபத்தில் ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியை புறக்கணிக்கும் விதமாகவும் அதிமுகவிலிருந்து வெளியே போக எடப்பாடி பழனிசாமி தான் இருக்க வேண்டும், அதிமுகவின் நிர்வாகிகள் யாரும் தவறு செய்யவில்லை, தேவைப்பட்டால் எடப்பாடியை நாங்கள் அதிமுகவிலிருந்து விரட்டி அடிப்போம் என்பதற்கேற்ப அவர்களது பேச்சுக்களும் செயல்பாடுகளும் இருந்ததால் தற்பொழுது அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு மோதலை ஏற்பட்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர்கள் சொன்ன உத்தரவின் அடிப்படையில் தான் உங்களை நாங்கள் பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டோம். ஆனால் தேர்தல் வரை அமைதியாக இருந்து கொண்டு தேர்தலில் நீங்கள் சிறப்பாக பணியாற்றவில்லை என்றால் அதற்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது. நல்லவர்களை வேட்பாளராக பதவியில் வைக்க வேண்டும். ஆனால் பணத்தை வாங்கி கொண்டு மக்கள் மத்தியில் கெட்டவராக அறிமுகப்படுத்தப்பட்ட வேட்பாளர்களை நீங்கள் அறிமுகம் செய்தால் நிச்சயமாக நாங்கள் என்னதான் வேலை செய்தாலும் மக்கள்தான் ராஜாக்கள், அவர்கள்தான் இறுதி தீர்ப்பை வழங்கக்கூடியவர்கள். கேட்டால் எங்களுக்கு தெரியாது என்று நீங்கள் சொல்ல முடியாது. அதற்கு நீங்கள் தான் முழுக்க முழுக்க பொறுப்பு. மாவட்ட செயலாளர்களின் ஆலோசனைப்படிதான், மாவட்ட செயலாளர்களின் உத்தரவின் பெயரில்தான் நீங்கள் வேட்பாளர்களை நிறுத்தினீர்களா என்ற கேள்வியும் நேற்று நடந்த ஆலோசனை கூட்டத்தில் வாதங்களாக முன்வைக்கப்பட்டது. என்ன செய்வதென்று தெரியாமல் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுவிட்டோமோ என்று எடப்பாடி பழனிசாமியும் தற்பொழுது கதிகலங்கி போய் நிற்கின்றார். அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமியை வெளியே போங்க என்று சொல்வதற்கு நாங்கள் உத்தரவிட்டால் அனைவரும் எங்களுக்கு பின்னால் தான் நிற்பார்கள் என்று அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்களது ஆசியுடன் தான் நாங்கள் மாவட்ட செயலாளராக பதவி வகித்து வருகிறோம், உங்களது காலடியில் கிடப்பதற்கு கிடையாது, மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காகவும் என்று அந்தர்பல்டி அடித்திருப்பது எடப்பாடி பழனிசாமியிற்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஜூன் நான்காம் தேதி அதிமுக ஓபிஎஸ் கையில் செல்லும் என்று அண்ணாமலை அவர்கள் கூறுவதை பற்றியும் கூறு.